அண்ணா 4 டீ.
என்னப்பா 4 டீயா?
ஆமா.
இதோ இப்போ போடுறேன்.
டேய், நேத்து நம்ம சார் என்னடா நடத்தினாரு?
ஓ அதுவா, வட்ட விளக்கப்படம் நடத்தினாரா?
வட்ட விளக்க படமா? அப்படின்னா வட்டமாவாடா இருக்கும்?
ஆமாடா, வட்டமாக தான்டா இருக்கும்.
சரி, நம்ம இப்ப குடிக்கிற இந்த டீயை வச்சு வட்ட விளக்க படம் தயாரிக்க முடியுமாடா?
தெரியல, முடியும் தான் நினைக்கிறேன்.
நான் இந்த டீல என்னென்ன பொருள் போடுறீங்கன்னா?
டீ தூள், சக்கரை, தண்ணிப்பா.
அண்ணா என்னண்ணே பாலவே மறந்துட்டீங்க?
ஐயோ, முக்கியமானதை நான் மறந்துட்டேன்ப்பா.
உங்களுக்கு இதுதான் நான் மறக்கிறது.
இந்த டீயை வச்சு ஒரு வட்ட விளக்க படம் உருவாக்க முடியுமா? முடியும்.
அட ஆமாங்க, டீயை வச்சு ஒரு வட்ட விளக்கப்படம் தயாரிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தயாரிக்க
முடியும். சரி, இந்த டீல என்னென்ன மூலப்பொருட்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். என்னென்ன இருக்கு? பால் இருக்கு, தண்ணீர் இருக்கு, அப்புறம் டீ தூள் இருக்கு, அப்புறம் என்ன இருக்கு? சர்க்கரை இருக்கு. சரியா? சரி, நமக்கு கொடுக்கப்பட்ட அளவுகளை வச்சு ஒரு வட்ட விளக்கப்படத்தை தயாரிக்கலாமா? தயாரிக்க முடியும்.
பால் பாருங்களேன் 500 மில்லி இருக்குது. தண்ணி பாருங்களேன் 250 மில்லி இருக்குது. அதே மாதிரி டீ தூள் பாருங்களேன் 100 மில்லி இருக்குது. சர்க்கரை பாருங்களேன் 150. நமக்கு கொடுக்கப்பட்ட தகவல்களை வச்சு நாம் வட்டத்தில் அதனுடைய கோண அளவுகளை குறிக்கணும். அது எப்படி குறிக்கிறது? அதுக்கான ஒரு ஃபார்முலா இருக்குது. ஒரு கூறினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கூறின் மதிப்பு, அதாவது பகுதி டிவைடட் பை மொத்த மதிப்பு இன்ட்டு 360 டிகிரி. இப்போ ஃபஸ்ட்டு பால் கண்டுபிடிக்கலாம். பால் எவ்வளோ இருக்குது பாருங்கள், 500 மில்லி. ஸோ பாலினுடைய பகுதி வட்டத்தில் எவ்வளோ இருக்கும் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 500 டிவைடட் பை மொத்த மதிப்பு என்ன, 1000 இன்ட்டு 360 டிகிரி. இப்போ இது எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? 180 டிகிரி கிடைக்குது. சரியா? அடுத்தது என்ன? தண்ணீர். தண்ணீர் வந்து 250 மில்லி. அதே தாங்க, ஒரு கூறின் மதிப்பு டிவைடட் பை மொத்த மதிப்பு இன்ட்டு 360 டிகிரி. அப்போ என்ன கிடைக்கும்? 250 டிவைடட் பை 1000 இன்ட்டு 360 டிகிரி. இது எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு 90 டிகிரி கிடைக்குது. அடுத்ததாக டீ தூள். டீ தூளும் இதே தான். இதனுடைய மைய கோண அளவு எப்படி கண்டுபிடிக்கிறது? அதே ஃபார்முலா தான். கூறின் மதிப்பு டிவைடட் பை மொத்த மதிப்பு இன்ட்டு 360 டிகிரி. அப்போ என்ன கிடைக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணால் என்ன கிடைக்குது? ஆமாம், 36 டிகிரி கிடைக்குது. சரியா? அடுத்தது என்ன? சர்க்கரை. சர்க்கரை எவ்வளோ? 150 மில்லி. ஸோ 150 divided by 1000 into 360 degree. இது எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 54 டிகிரி. இப்போது இது எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த டேபிளர் காலத்தில் போட்டுக்கலாம். சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கலாம். சார், இப்போது இந்த அட்டவணையிலிருந்து பார்த்து படிக்கிறத விட ஒரு வட்ட விளக்க படத்தில் நம்ம பார்க்குறதுனால என்ன யூஸ்? எந்த ஒரு தகவலையும் அட்டவணையில் பார்த்து படிப்பதை விட வட்ட விளக்க படத்தில் பார்த்து படிப்பது மிகவும் சிறந்ததாகும். சரி, இப்போது வட்ட விளக்க படத்தை வரையலாமா?
மாணவர்களே, இப்போ நம்ம ஒரு வட்ட விளக்கப்படம் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போது நான் ஒரு வட்டம் வரைகிறேன். இப்போ நம்ம ஒரு வட்டம் வரைஞ்சாச்சு. சரி, இதுக்கு அடுத்தது 360 டிகிரி ப்ரொடக்டரை நம்ம கொண்டு வரணும். அது எப்படி கொண்டு வர்றது? இப்போது நம்ம ஒரு 360 டிகிரி ப்ரொடக்டரை கொண்டு வந்துட்டோம். இப்போது இந்த வட்டத்துக்குள்ளே அதை நான் இப்போ உட்கார வைக்க போகிறேன். சரிங்களா? இப்போ பாருங்களேன், ஒரு வட்டத்துக்குள்ளே 360 டிகிரி ஆங்கிள் ப்ரொடக்டர் இருக்குது. இது இன்னும் நல்லா ஜூம் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது 360 டிகிரி, இதில் எங்கே 360 டிகிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த 0 டிகிரி தான் 360 டிகிரியாக ஆக்ட் பண்ணுது. பாருங்களேன், இந்த 0 டிகிரி இருக்கா, இந்த 0லேருந்து அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ரவுண்டு பண்ணிவிட்டு இந்த 0 வந்து என்ன ஆகுதுன்னா திருப்பியும் நமக்கு 360 டிகிரியாக ஆக்ட் பண்ணுது. அப்போது ஒரு வட்டத்தினுடைய மைய கோண அளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 360 டிகிரி இருக்கும். சரி, இப்போது நமக்கு ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க? பால். இந்த பால் வந்து இந்த வட்ட விளக்க படத்தில் எவ்வளோ டிகிரி இருக்குது? 180 டிகிரி இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 180 டிகிரி இந்த கோட்டு வரைகிறோம். ஸோ வட்டத்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னா 180 டிகிரி ஆங்கிளை மார்க் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது என்ன? தண்ணீர். தண்ணீர் எவ்வளவுங்க? தண்ணீர் வந்து 90 டிகிரி. அப்போது இந்த இதில் வந்து வட்ட விளக்கப்படத்தில் நம்ம 90 டிகிரி எங்கேருந்து முடிஞ்சதோ அதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும், 90 டிகிரி அளவு எடுக்கணும். அப்போ 180 90 கூட்டினா எவ்வளோ டிகிரி? 270 டிகிரி. பாருங்களேன், நல்லா தெரியுதா? 270 டிகிரி. அதுக்கு அடுத்தது என்னங்க? டீ தூள். டீ தூள் எவ்வளவு? 36 டிகிரி. அப்போது 270 36 டிகிரியும் கூட்டினா 306 டிகிரி. சரிங்களா? 270 36 கூட்டினா எவ்வளோ? 306 டிகிரி. ஸோ 306 டிகிரி. அடுத்தது ஃபைனலாக சர்க்கரை. சர்க்கரை எவ்வளவு? 54 டிகிரி. இப்போ நம்ம இதில் 54 டிகிரி எங்கே குறிக்கிறோம் பாருங்கள். ஓகே, 306 54 டிகிரியும் கூட்டினா பாருங்கள் 360 டிகிரி. அப்போது ஒரு வட்ட விளக்கப்படத்தில் அதனுடைய மைய கோணம் 360 டிகிரி. இதில் பாலினுடைய அளவு பாலினுடைய பகுதி நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணீர், அதே மாதிரி டீ தூள், அப்புறம் சர்க்கரை. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி இருக்கலாம், இந்த வட்ட விளக்கப்படத்தில் அப்படி என்ன சார் யூஸ் அப்படின்னா, எந்த ஒரு தகவலையும் அட்டவணை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிறத விட ஒரு வட்ட விளக்கப்படத்தை பார்த்து நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம். மாணவர்களே, இந்த வட்ட விளக்கப்படம் பார்த்திங்கன்னா கிரிக்கெட்டில் கூட பயன்படுதுங்க. எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு பேட்ஸ்மேன் எந்த திசையில் எவ்வளோ ரன் அடிக்கிறார், உதாரணமாக லெக் சைடில் எவ்வளோ ரன் அடிச்சிருக்கிறாரு, அதை பார்த்தீங்கன்னா 360 டிகிரியில் அதை காட்டலாம். ஃபார் எக்ஸாம்பிள், லெக் சைடில் மிஸ்டர் ABD de Villiers 10% run அடிச்சிருக்கிறார் அப்படின்னா அதை எப்படி கோணத்தில் சொல்கிறது அப்படின்னா, 10% அப்படின்னா 10 divided by 100 into 360 degree, அதாவது கூறின் மதிப்பு divided by 100 into 360 degree. So இதுதான் அவர் லெக் சைடில் அடிச்சிருக்கிற ரன்னை வந்து பார்த்திங்கன்னா ஒரு pie chart, அதாவது வட்ட விளக்கப்படத்தில் எளிதில் கண்டுபிடிச்சிடலாம். சரி, நம்ம சமீபத்தில் நம்ம இந்திய அணி நியூசிலாந்துக்கு அணிக்கு எதிராக அபார ஃபைனலில் அபார வெற்றி பெற்றது. நம்ம இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. நம்ம வசந்தி மாதம் 20,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க. அதில் 10,000 ரூபா வாடகைக்காகவும், மீதி 5,000 ரூபா கம்ப்யூட்டர் செலவுக்காகவும், மீதி 5,000 ரூபா பார்த்திங்கன்னா அனாதை ஆசிரம குழந்தைகளுக்காகவும் உதவி செய்கிறாங்க. அப்படின்னா இதுக்கான ஒரு வட்ட விளக்கப்படத்தை உங்களால் உருவாக்க முடியுமா? முடியும். நன்றி.